சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத பலன்களை பார்க்கலாங்க. அதற்கு முன்பு நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்கள். சரி, அவ்வாறு பார்க்கும்போது சிம்ம ராசி என்றாலே எதை குறிக்கும்? சிங்கத்தை தான் குறிக்கும். அதாவது சிங்கத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேர் தெரியாது. அது வேட்டையாடுவது என்பதை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு பசித்தால் மட்டும்தான் வேட்டையாடும் என்ற ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாது. அது மாதிரி தாங்க, அவங்கள சீண்டுனாதான் பிரச்சனையை தவிர அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி நபர் தான் நீங்கள். ஸோ அதுவும் யாரையுடைய ஒரு புகழையும் நம்ம வாங்கிக்கணும், நம்ம பொறாமப்படணும், அது மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு என்றுமே இருக்காதுங்க. ரொம்ப ஒரு தியாக மனப்பான்மையும் கலந்திருக்கக்கூடிய நபர் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த புதன் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றார். உடன் செவ்வாயும் இருப்பதால் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு கமிஷன்ஸ் தொகை வந்து சேரும். உங்களுடைய கலத்தரஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். இதன் காரணமாக அவர்களிடம் அதிகமாக வாய் பேசுவதை நிறுத்திவிட்டு மௌனத்தை கையாள்வதும் மற்றும் விட்டு கொடுத்து செல்வதும் தங்களுடைய வாழ்க்கை துணையை தக்க வைத்துக் கொள்ள இயலும். தேவையற்ற மனஸ்தாபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். உங்களுடைய ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு பலிதமாகும். அதாவது வில்லங்கம் பார்ப்பது, ஈசி எடுப்பது, பட்டா பார்ப்பது, இது மாதிரியான விஷயங்கள் மற்றும் அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கும் மற்றும் அது மட்டுமின்றி அரசு துறைக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முயற்சித்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு கான்ட்ராக்டாவது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமானை தியானியுங்கள், நல்லதே நடக்கும். முடிந்தால் வில்வ இலையை சாற்றுங்கள், அதிகமான பலன்கள் உங்களுக்கு தருவார். அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் பச்சை. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.